வணக்கம், நான் doctor Kanchan, senior consulting physician, இந்திய ஹோமியோபதி. இன்றைய வீடியோவில் உங்களை வரவேற்கிறேன். இன்று நான் சொரியாசிஸால் அவதிப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் சொரியாசிஸை கட்டுப்படுத்த எந்த தாயக வழிகளை பயன்படுத்த முடியும் என்பதை பற்றி பேசுகிறேன். எனவே வீடியோவை தொடங்குவதற்கு முன் தடிப்பு தோல் அழற்சி என்றால் என்ன என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதில் உங்கள் சரும செல்கள் சாதாரண தோல் செல்களை விட அதிகமாக உற்பத்தி செய்ய தொடங்குகின்றன. ஏன்னா இப்படி நடக்கிறது அப்படின்னா உங்கள் நோய் எதிர்ப்பு அமைப்பு தவறாக தூண்டப்படுவதால் உங்களுடைய செல் மீது தாக்குதல் நடத்த தொடங்குகிறது. அதனால் தோலில் அழற்சி, அரிப்பு, உலர்ச்சி, துகள்கள் போன்றவை தெரிகின்றன மற்றும் அதிக அரிப்பு செய்தால் எரிச்சலும் ஏற்படுகிறது. இதுதான் psoriasis ஆகும் மற்றும் psoriasis அறிகுறிகள். இப்போது நாம் பேசியால் எந்த மாதிரியான வீட்டு மருந்துகளை பயன்படுத்தி அல்லது வீட்டு குறிப்புகளை கடைபிடித்து நாம் சொரியாசிஸை கட்டுப்படுத்தி கொள்ளலாம். முதல் காணப்பட்டில் உபாய் ஹல்தி. நீங்கள் ஹல்தியை பயன்படுத்தி உங்கள் psoriasis ஐ கட்டுப்படுத்த முடியும். ஏனெனில் ஹல்தியில் என்ன உள்ளது என்பதை பற்றிய கேள்வி வருகிறது. அதை பயன்படுத்திய பிறகு நம் psoriasis கட்டுப்பாட்டில் வருகிறது. அதனால் மஞ்சளில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அதில் சிர்குமின் என்ற செயலில் உள்ள பொருள் உள்ளது. இது நமது அழற்சியை குறைக்கிறது. உங்க தோலின் அழற்சி குறைந்தவுடன் உலர்ச்சியும் மற்றும் குசுமையும் குறைந்துவிடும். அப்பொழுது நீங்கள் மஞ்சள் பயன்படுத்தலாம். நீங்கள் மஞ்சள் விழுதை தயாரித்து பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவலாம். நீங்கள் அவதானிக்க முடியும், psoriasis அதிகமாக இருக்கும் இடத்தில் சொரியப்படுவது உலர்ந்தது, சில சமயங்களில் தோல் வறட்சியாகவும் இருக்கும். அந்த பகுதியை மஞ்சள் தடவிய பின் கையாளக்கூடியதாக ஆகிவிட்டது. அரிப்பு குறைந்தது, உலர்ச்சி குறைந்தது, எரிச்சலும் குறைந்தது. மேலும் நீங்கள் அரித்த பிறகு ஏற்படும் எரிப்பு உணர்வும் தீரே தீரே குறைந்தது. எனவே உங்கள் பயனுக்கு மஞ்சளை பயன்படுத்தலாம். இரண்டாம் வீட்டு குறிப்பு தேங்காய் எண்ணெய் மற்றும் கற்பூரம். இப்போது இவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றியது. இன் நியூஸ் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதன் மீது உள்ளது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் 2 தேக்கரண்டி தேங்காய் எண்ணெய் எடுத்து அதில் 1 அல்லது 2 கற்பூர துண்டுகளை நன்றாக கலக்க வேண்டும். இதனை பேஸ்ட் ஆகும் போது அதை பாதிக்கப்பட்ட பகுதியின் மேல் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் காண்பீர்கள் என்று எரிச்சல், உலர்ச்சி மற்றும் செதில்கள் மெதுவாக குறையும். ஏன் குறைகிறன? ஏனெனில் தேங்காய் எண்ணெய் ஒரு ஈரப்பதமாக செயல்படுகிறது மற்றும் கற்பூரம் அவர் என்ன செய்கிறார் அப்படின்று நீங்கள் பொறாமைப்படாமல் கையாளுகிறார். காம்பர் உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கிறது.
இந்த இரண்டையும் கலந்து உங்களோட உடலில் பயன்படுத்தினால் உங்கள் ஃப்ளேம் குறையும். ஏனெனில் சொரியாசிஸ் அதிகரிக்கிறது உங்க தோலில் அதிக உலர்ச்சி இருக்கிறதால். அரிய முறையில் உலர்ச்சியை குறைப்பதற்கு நமக்கு மாய்ஸ்சரைசர் பயன்படுத்த வேண்டும். அதற்கு தேங்காய் எண்ணெய் ஒரு மாய்ஸ்சரைசர் போல செயல்படுகிறது. எனவே நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கபூரை சேர்த்து உங்கள் சருமத்தில் உங்கள் சொரியாசிஸ் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பயன்படுத்தலாம். மூன்றாவது வீட்டிற்கு வைத்தியங்கள் என்று அழைக்கப்படும் ஒன்று ஆலோவேரா ஜெல் ஆகும். ஆலோவேரா ஜெலை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் சொரியாசிஸை கட்டுப்படுத்தலாம். இப்போது ஆலோவேரா ஜெல் என்பது என்ன, அதில் என்ன காணப்படுகிறது என்பதை பார்ப்போம். ஆலோவேரா ஜெல்லில் அலர்ச்சியை குறைக்கும் பண்புகள் உள்ளன. நீங்கள் ஆலோவேரா ஜெலை பயன்படுத்தினால் உங்கள் தோலில் என்ன நடக்கும் என்றால் அழற்சி ஏற்படாது. ஏனென்றால் இவற்றில் அலர்ச்சியை தடுக்கும் பண்புகள் உள்ளன. நீங்கள் ஆலோவேரா ஜெல் பயன்படுத்தலாம். ஏனெனில் அதை பயன்படுத்தினால் உங்களுக்கு உலர்வு ஏற்படாது. உலர்வில்லை என்றால் உங்களுக்கு நாளத்தை உணர்வதில்லை. மேலும் உங்கள் பசலோரியாசிஸ் அந்த அளவிற்கு மேலும் தீவிரமடையாது. அடுத்த வீட்டு குணமருந்து ஓட்மீல் குளியல். அதாவது நீங்கள் சாதாரண ஓட்ஸை பெற வேண்டும். அது எங்கள் சந்தையில் கிடைக்கும். அதை நீரில் ஊற வைத்து வைக்க வேண்டும். நீங்கள் குளிக்கும் போது அதை உங்கள் சருமத்தில் பசளை இருக்கும் பகுதிகளில் பயன்படுத்துங்கள். நீங்கள் குளிக்க வேண்டும். குளித்த பிறகு நீங்கள் காண்பீர்கள், சொரியாசிஸ் காரணமாக உங்கள் தோல் உலர்ந்து பிளேக்ஸ் அதிகமாக உருவாகும் இடங்களில் அவை மெதுவாக குறைந்து உலர்ச்சி குறையும். எனவே உங்கள் சொரியாசிஸ் அதிகரிக்காமல் மெதுவாக கட்டுப்பாட்டில் வருகிறது. அப்போ நீங்க இந்த எல்லா வீட்டு பொறுப்புகளையும் பின்பற்றி உங்க சொரியாசிஸை கட்டுப்படுத்தலாம். கடைசியில உங்களுக்கு சொல்ல போற முக்கியமான விஷயம் என்னன்னா, அது நம்மளுடைய உணவு. நம்முடைய உணவு நம்முடைய சொரியாசிஸை கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. நீங்கள் சட்ட செயலுக்கு தவறான உணவு எடுத்துக்கொள்ளுகிறீர்கள் என்றால் என்ன ஆகும்? நீங்கள் எவ்வளவு முயற்சித்தாலும் எந்த ஒரு மருந்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், எவ்வளவு வீட்டு மருத்துவத்தையும் முயற்சிக்கலாம், உங்க சொரியாசிஸ் இதனால் எப்போதும் கட்டுப்பாட்டுல வராது. அதனால் நீங்கள் உங்க சொரியாசிஸ் கட்டுப்பாட்டுல வர்ற விதமான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆகையால் உங்களிடம் உள்ள அனைத்து வெளிப்புற உணவுப் பொருட்களும் மசாலா உணவுகள், புளிப்பு உணவுகள் மற்றும் பால் பொருட்கள் ஆகியவற்றை உங்கள் உணவு பட்டியலில் இருந்து தவிர்க்க வேண்டும்.
ஆனால் நீங்கள் சாதாரண உணவை எடுத்துக்கொள்வீர்கள். அதில் அதிக புளிப்பு இருக்கக்கூடாது, அதில் அதிக பால், தயிர், மோர் போன்றவை இருக்கக்கூடாது. உங்கள் சொரியாசிஸ் மெதுவாக கட்டுப்பாடில் வர ஆரம்பிக்கும். இன்னும் நான் உங்களுக்கு சொன்ன வீட்டு வைத்தியங்களை பயன்படுத்தி உங்க சொரியாசிஸை வீட்டில் இருந்து கையாளலாம். இன்றைய வீடியோவில் இது மட்டுமே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.